தெரிஞ்சாலும் இது நமக்கு செட் ஆகுமா, நம்மளால இதை சரியா உபயோகப்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இது பாருங்களேன், நாம பரம்பரையா உபயோகப்படுத்தினது தான். இன்னைக்கு வரைக்கும் நம்ம தாத்தா பாட்டி யாராவது வீட்டுல இருக்காங்க அப்படின்னா, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே ஏதாவது ஒரு கஷாயம் வச்சு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நீ கோயிலுக்கு போயிட்டு வாயேன், மனசு சரியில்லை, கோவிலில் போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாயேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லுவாங்க, வெறும் கையோட கோயிலுக்கு போயிடாத, ஏதாவது வாங்கிட்டு போ. அந்த ஏதாவது வாங்கிட்டு போன்னு சொல்றது பூ வாங்கிட்டு போ அப்படின்றது தான் இல்லையா? அப்போ நமக்கே தெரியாமல் நம்மளுடைய மன பிரச்சனைகளை இறைவனுக்கு பூ சமர்ப்பிப்பதன் மூலமாக நம்ம பிரச்சனை தீருது. இதை நம்மளுக்கு டைரக்டா சொல்லாம நம்மளுடைய நடவடிக்கைகள்லேயே அதை கொண்டு வந்தாங்க. ஆனா நாம் அதை மிஸ் பண்ணிட்டோம். எப்பவுமே அப்படிதான் இல்லையா? தலையை விட்டுட்டு வாலை பிடிக்கிற மாதிரி தாத்தாவோ பாட்டியோ நம்மளுக்கு சொல்லும் பொழுது அதனுடைய அருமை தெரியாது. எங்க இருந்தோ ஒரு ஃபாரினர் வெளியே இருந்து உள்ள வந்து அதே விஷயத்த சொல்லும் பொழுது நம்ம அதை பெருசா கொண்டாடுவோம். அதே மாதிரிதான் இந்த மலர் மருத்துவமும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.